Guys, திடீர்னு ஒரு ஃபோன் வந்து, உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு பார்சல் வந்தது.
வாய்ப்பில்லை ராஜா.
நான் ஆச்சரியப்பட்டேன், எனக்கா வெளிநாட்டுல இருந்தா? அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் தெளிவா சொல்லுங்க சார், ராங் நம்பரா சார் அது? சார் இந்த அட்ரஸ் எல்லாம் உங்க அட்ரஸ் தானே, அப்ப உங்களுக்கு தான் வந்திருக்குன்னு அடிச்சு சொல்றாரு. அப்ப அது எங்க இருந்து வந்ததுன்னு கேட்டா யூடியூப். அப்ப கரெக்ட் தான். ஆனா ஒரு மாசம் டைம் சொன்னாங்க, ஒரு வாரத்துல வந்துருச்சு. ஐயோ, அதை நினைக்கும் போது இன்னைக்கு நம்ம அதுதான் ஓபன் பண்ண போறோம். அது சட்டி கிழக்க வச்சு ஓபன் பண்ணா நல்லா இருக்காது. அதுக்கு அந்த அவுட்டோர் பார்த்து போறோம். வாங்க.
சில்வர் பட்டன் ஓபன் பண்ண போறோம்.
இப்போ நம்ம சில்வர் பட்டன் ஓபன் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஏரியாவை பாருங்க.
இந்த காட்டு பகுதியில வச்சுதான் நம்ம ஓபன் பண்ண போறோம். வாங்க.
கைஸ், அப்படி ஒரு வழியா அமேசான் மலை அடிவாரத்தை நெருங்கிட்டோம். இனி நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சில்வர் பட்டன் ஓபன் திருவிழானது சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. ஆகவே தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க ஓபன் பண்ணலாம். ஓடுறேன், சிங்கம் வருது, சிங்கம் வருது, ஓடு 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 ஓடு. டேய், முன்ன ஓபன் பண்ணாத, ஃபர்ஸ்ட் ப்ரேயர் பண்ணணும்.
பெர்ஃபெக்ட்.
ப்ரேயர் பண்ணிட்டு தான் நம்ம ஓபன் பண்ணணும். எல்லாம் வல்ல பரமபிதாவே நன்றி. இந்த சில்வர் பட்டன் கிடைப்பதற்காக நீர் கிருபை செய்ததுக்கு நன்றி. பெரிய தோற கைஸ், இருக்க உள்ள ஒரு இடம் கிட்ட இல்லை, எங்க பார்த்தாலும் சப்பும் சவரமா கிடக்கு. அது வந்து இனி நேரம் வேற ஆகுது, உடனே பிரிச்சிருவோம் சாதனத்தை. பாத்தீங்களா சில்வர் பட்டன்? இது சும்மா ஒன்றும் கிட்டாது. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும், அப்பதான் இது கிட்டும். நிறைய பேர் எங்க வீடியோ பாக்குறியா, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணக்கு மடிச்சுதியா? சும்மா தான் புரியுதா? அதை ஒரு தட்டு தட்டி விட்டாது. நீங்க ஒரு விஷயம் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதே லைட்டா ஒரு தட்டு தட்டு விடுங்க. அப்போதான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். புதையலை பிரிக்க.
திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற? திரும்ப திரும்ப பேசுற. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப.
Guys, certificate.
உங்களால எங்களுக்கு யூடியூப்ல இருந்து சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு. Thank you, thank you, thank you.
Okay, ரொம்ப நன்றி. சிஇஓ சைன் வேற போட்டிருக்காரு சர்டிபிகேட். எஸ்பி அட்டகாசங்கள். கைஸ், பாத்தீங்களா silver button? Yes, silver play button.
நாங்களும் வாங்கிட்டோமே.
வெள்ளி விளையாட்டு பதக்கம், பிளே பட்டன். தெரியல. எஸ்பி அட்டகாசங்கள். மூஞ்சியில நல்லா பாரு.
உங்க மூஞ்சியும் பாருங்க.
மூஞ்சியில நல்லா தெரியுது. கொள்ளலாம். இந்த வெள்ளி பதக்கம் வாண்டக்கு முக்ராணி இட்டு 2 வருஷம் ஆயிருக்கு. இனி கோல்டு பட்டன் யாரு காலம் வாண்ட போறோமோ?
அது சீக்கிரத்தில் வாங்குவீர்கள்.
Okay, thank you.
Silver button கிடைக்க காரணம் இவருடைய முழு உழைப்பு தான்.
கைஸ், பல நேரங்களில் நிறைய நெகட்டிவ்ஸ் வந்துருக்கு. அதே ஓவர்டேக் பண்ணி தான் நாங்கள் வீடியோ எல்லாம் போட்டோம். பல நேரங்களில் வீடியோ எடுக்கிறதுலேயே எங்களுக்கு சண்டை வரும்.
ஆமா, அல்லாம சண்டை வராது. வீடியோ எடுக்கும்போது சண்டை வரும். அடுத்து வீடியோ எடுக்காமலும் அதனாலே சண்டைனாலே 2 நாள் வீடியோ எடுக்காம இருப்போம். அடுத்து திருப்பி வந்து எடுப்போம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி தான் இந்த மாதிரி ஒன்று வாங்க முடியுது. ஆனால் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில வெற்றி பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ நாங்களும் அந்த மாதிரி முயற்சி பண்ணி கொஞ்சம் கிட்டி இருக்கு. அது உண்மைதான். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப
ரொம்ப நன்றி.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
முடிச்சிடலாமா?
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது. தங்களின் வாழ்நாளில் அப்படி ஒரு அதிசயத்தை கண்டிராத சீன மக்கள் தங்களுக்கும் அந்த தற்காப்பு கலையை கற்றுத்தரும்படி வேண்டினர்.
你教我们武术，我们也是要学。谢谢。
Guys, இந்த சில்வர் பட்டன் ஓப்பன் பண்ணதுக்கு நாங்கள் வேற ஒரு லொக்கேஷனை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம். அன்னைக்கு அங்கே போனப்போ கொஞ்சம் மழை சாரல் அந்த மாதிரி எல்லாம் இருந்து கரெக்டாக ஷூட் பண்ண முடியல. ஆனால் அதில் நாங்கள் எடுத்த சின்ன சின்ன துண்டுகளையும் இதில் போடுவோம். அதுதான் எங்கள் ஏரியா.
ஏங்க, எங்க ஊரை பாருங்க. ஏங்க, எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க, எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க.
கன்னியாகுமரி வாங்க.
அப்போ தேடி தேடி தவம். கைஸ், சில்வர் பட்டன் வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம். நேரம் வேற இருட்டுது, மழை வருது. வீட்டுக்கு போகலான்னு இருக்க நேரம் பார்த்து பைக்கு சாவி களைஞ்சு. இந்த படப்பு வேத்த அமேசான் காடுக்குள்ள தேடி தேடி ஜீவன் போச்சு. கிட்டத்தட்ட முக்கால் மணிக்கு ஒரு தேடி சாவி கிட்டி. ஓ, ரெண்டு வெள்ளம் குடிச்சிட்டு.
விடுங்க, எனக்கும் நானும் தேடி தளம்பு.
எப்படி சில்வர் பட்டன் கொள்ளலாம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளம்.
எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாருமே சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, ஆனந்தமா இருங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே.
Okay, bye.